இங்கே நான் ஒரு கிளாஸை காட்டியிருக்கிறேன், ஒரு இனக்குழு. அதனுடைய பெயர் my details. ஒரு படமாக காட்டியிருக்கிறேன். இந்த மை டீடைல்ஸ்க்கு முன்பாக இரண்டு அடிக்குறிகள் போட்டிருக்கிறேன். அது எதற்காக என்றால், இவ்வாறு போட்டால் இந்த கிளாஸினுடைய ஆட்ரிபியூட்ஸ் இது இருக்கிறது இல்லையா, இவையெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்கப்படும். அதற்காகத்தான் நான் அடிக்குறிகள் போட்டிருக்கிறேன். இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டு உங்கள் புத்தகத்தில் இல்லை. சரி, இந்த my details என்கின்ற இனக்குழுக்கு கிளாஸ் variables கிடையாது, வெறும் இன்ஸ்டன்ஸ் variables மட்டும்தான். அவை என்னென்ன? Name underscore salary underscore underscore age underscore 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 password underscore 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 savings. நீங்கள் எவ்வளவுக்கு அளவு underscore போடுகிறீர்களோ அவ்வளவுக்கு அளவு அது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் என்பது ஒரு மரபு. சரி, இதில்தான் நாம் நம்முடைய பெயர், சேலரி, வயது, பாஸ்வேர்டு, சேவிங்ஸ் எல்லாவற்றையும் சேமித்து வைக்கப் போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஆப்ஜெக்டும் இதில் தான் சேமித்து வைக்கும். சரி, இதை அணுகுவது எப்படி? இப்போ எடுத்துக்காட்டாக get name என்று ஒரு மெத்தட் கொடுத்திருக்கிறேன். இவையெல்லாம் கொடுக்கப்பட்டுள்ள method: get name, display, set savings, check pin, set age, get password. இவையெல்லாம் கொடுக்கப்பட்டுள்ள மெத்தட்ஸ். இதனுடன் set age with underscores, get password with underscores, get salary with underscore இவையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் கொஞ்சம் மறைக்கப்பட்ட மெத்தட்ஸ். இவையெல்லாம் பப்ளிக் மெத்தட்ஸ், ஓப்பன்லி அவைலபிள். இதனுடைய விளக்கத்தை பிறகு பார்க்கலாம். சரி, இதை நீங்கள் கூப்பிட்டால் என்ன நடக்கும்? இது ஏதோ அவுட்புட் கொடுக்கிறது. இந்த அவுட்புட்டை பெறுவதற்கு இது இதை கூப்பிடும், இதை கூப்பிடும், இது இதை அணுகும், இது இதை அணுகும். இவற்றையெல்லாம் எடுத்து இங்கே எல்லாம் கொடுக்க இது டிஸ்பிளே செய்யும். சரி, இதை கூப்பிட்டால் என்ன நடக்கும்? செட் சேவிங்ஸ். இங்கே ஒரு 200 ரூபாய் சேவிங்ஸில் போட வேண்டும். இந்த 200 ரூபாய் இங்கே போட வேண்டும். அதை எவ்வாறு செய்வது? இதை கூப்பிட்டால் அது இதை அணுகி இதை மாற்றி இங்கே சேவிங்ஸ் போடும். அதற்கு முன்பாக அது பின் என்னவென்று செக் செய்யும். ஸோ செக் பின் செக் செய்த பிறகு இதை மாற்றும். சரி, இதை கூப்பிட்டால் செட் ஏஜ், உங்களை ஏஜை மாற்ற வேண்டும். அது பின்னை சரிபார்த்த பிறகு இதை கூப்பிட்டு அது இங்கே சென்று இந்த வயதை மாற்றும். அதனுடைய அவுட்புட் இப்படி வரும். கெட் பாஸ்வேர்டு என்பதை கூப்பிட்டால் அது இதை கூப்பிடும், பிறகு இதை கூப்பிடும், இது இங்கே சென்று இந்த பாஸ்வேர்டை கொண்டு வந்து கொடுக்கும். அது இங்கே அவுட்புட் ஆகும். இப்படித்தான் நான் மெத்தட்ஸ் எழுதியிருக்கிறேன். மொத்தம் எத்தனை மெத்தட்கள்? 1 2 4 5 5 3 8 1 9 மெத்தட்ஸ். சரி, இதோ இருக்கிறது பாருங்கள். The class my details init, இது name, salary, age, password, savings என்கின்ற பாராமீட்டர்ஸ் எடுத்துக்கொண்டு இங்கே அந்த பாராமீட்டர்ஸை கொண்டு இந்த இன்ஸ்டன்ஸ் வேரியபிள்களை மாற்றுகின்றன. இது நேம் என்பது இந்த நேமுக்கு போகும், சேலரி என்பது அண்டர் ஸ்கோர் சேலரிக்கு போகும், ஏஜ் என்பது அண்டர் ஸ்கோர் அண்டர் ஸ்கோர் ஏஜுக்கு போகும். Similarly password goes to this password, savings goes to this savings. இவ்வாறு தான் ஒரு ஆப்ஜெக்ட் உருவாகின்றது. உருவான பிறகு உங்களுக்கு நேம் வேண்டுமென்றால் இதை கூப்பிட வேண்டும். இது என்ன செய்கிறது? நேரே இங்கே போய் self.name என்று பெற்று உங்களுக்கு கொடுக்கின்றது. கெட் சேலரி என்ன செய்கின்றது? இங்கே போய் சேலரியை எடுக்கின்றது. இதை செட் ஏஜ் என்ன செய்கின்றது? இங்கே போய் ஏஜை மாற்றுகின்றது எக்ஸுக்கு. கெட் பாஸ்வேர்டு என்ன செய்கின்றது? உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவென்று கேட்கின்றது. அந்த டேட் ஆஃப் பர்த் இதுவாக இருந்தால் அந்த பாஸ்வேர்டை உங்களுக்கு கொடுக்கின்றது, இல்லை என்றால் பாஸ்வேர்டை கொடுக்காது. செட் சேவிங்ஸை கூப்பிட்டால் அது உங்களுடைய பின்னை செக் செய்து பின் சரியாக இருந்தால் அந்த கொடுக்கப்பட்ட சேவிங்ஸை சேவிங்ஸில் போடும். போட்டுவிட்டு எவ்வளோ சேவிங்ஸ் என்று உங்களுக்கு அடிக்கும். அப்படி பின் தவறாக இருந்தால் not possible to set savings to a new value என்று உங்களுக்கு பிழை வரும். டிஸ்பிளேயை கூப்பிட்டால் இது நேம், அதாவது கெட் நேமை கூப்பிட்டு உங்களுக்கு பெயர் அடிக்கும், கெட் சேலரியை கூப்பிட்டு உங்களுக்கு சேலரி அடிக்கும். அடுத்து my age and other details, sorry I would prefer not to share this info என்று அடித்துவிடும். அதுதான் டிஸ்பிளே செய்யும். செக் பின் என்பது உங்களுடைய பின் என்னவென்று கேட்கும். அந்த பின் 1 2 3 4 இருந்தால் yes the pin is checked என்று வரும், இல்லை என்றால் ஃபால்ஸ் என்று வரும். செட் ஏஜ் என்பது உங்களுடைய பின்னை செக் செய்த பிறகு இதை கூப்பிட்டு உங்களுடைய வயதை எக்ஸுக்கு மாற்றும். அடுத்து உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே கிடைக்கும், age has been set to new value X என்று அடிக்கும். அப்படி பின் தவறாக நீங்கள் கொடுத்தால் not possible to set age என்று வந்துவிடும். கெட் பாஸ்வேர்டு என்று நீங்கள் அடித்தால் அது பின்னை செக் செய்த பிறகு பின் சரியாக இருந்தால் கெட் பாஸ்வேர்டு என்று வரும். சரி, இவ்வளோ முடிந்து விட்டது. இப்பொழுது மெயின் கோடுக்கு வருவோம். இதுதான் மெயின் கோட். டி என்பது ஆப்ஜெக்ட் நேம், my details என்பது கிளாஸ் நேம். அதில் name is Valavan, salary is 30,000, age is 25, password இது, சேவிங்ஸ் 10 மில்லியன் என்று கொடுத்திருக்கிறேன். இப்போ இது டிஸ்பிளே செய்தால் என்னென்ன வரும்? இதோ இந்த டிஸ்பிளே, இதோ நேம் சேலரி என்று வரும். இதோ நேம் வளவன், சேலரி 30,000. அடுத்து my age and other details என்று sorry I would prefer not to share this info என்று வந்துவிடும். அதுதான் உங்களுக்கு இது கொடுப்பது பிரிண்ட் டிஸ்பிளே. இது என்ன? இது 1 colon none, அதாவது 1 colon d dot display என்பது இதையெல்லாம் கொடுப்பது. டிஸ்பிளே கொடுத்த பிறகு இது நன் என்கின்ற ஒரு மதிப்பை கொடுக்கின்றது. அந்த நன்னை இங்கே அடித்திருக்கிறோம், அதுதான் இது. அடுத்து செட் ஏஜ் 25 என்ன கேட்கிறது? என்டர் த பின் நம்பர் என்று கேட்கிறது. நான் 1234 என்று அடிக்கிறேன். அதை அது சரி செய்து பார்த்துவிட்டு age has been set to new value என்று அடிக்கின்றது. அடுத்து பிரிண்ட் பாஸ்வேர்டு, இதோ கெட் பாஸ்வேர்டு என்று கேட்கிறேன். அது என்ன செய்கின்றது? என்டர் த பின் நம்பர் என்று கேட்கின்றது. நான் 1234 அடிக்கிறேன். பிறகு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவென்று கேட்கின்றது, அதையும் அடிக்கிறேன். இவற்றெல்லாம் அடித்த பிறகு இங்கே 2 பாஸ்வேர்டு இதோ இப்படி வருகின்றது. அடுத்து செட் சேவிங்ஸ் என்று சொல்லுகிறேன். உங்கள் பின் என்னவென்று கேட்கின்றது, 1234. அது சரியாக இருப்பதால் சேவிங்ஸை 5000த்திற்கு மாற்றுகின்றது. ஒரிஜினல் சேவிங்ஸ் வாஸ் 10 மில்லியன் என்று போட்டிருந்தது, அதை இப்போது 5000 என்று மாற்றியாகிவிட்டது. அதற்கு பிறகு ஒரு கோடு கிழித்தாகிவிட்டது. இந்த எடுத்துக்காட்டில் இறுதியாக நாம் ஒன்று சொல்லியாக வேண்டும். அதாவது செட் ஏஜ் என்கின்ற மெத்தடை நீங்கள் கிளாஸிற்கு வெளியே கூப்பிட முடியாது. கிளாஸிற்கு வெளியே என்றால் எடுத்துக்காட்டாக மெயினில் இங்கே டி என்கின்ற ஒரு பொருளை உருவாக்கியிருக்கிறோம். அதை வைத்துக்கொண்டு நாம் _ _ செட் ஏஜ் என்று நீங்கள் கூப்பிட்டீர்களானால் உங்களுக்கு ஒரு பிழை வரும். ஏனென்றால் அது பிரைவேட் மெத்தட் என்று கருதப்படுவதால் பிழை வருகின்றது. ஆனால் நீங்கள் செட் ஏஜ் கூப்பிடலாம், இது பப்ளிக், இது பிரைவேட் அல்ல. அதுபோலவே இன்னொரு முறை நான் கூப்பிட்டிருக்கிறேன், அதுவும் எரர். இதோ 3 அண்டர்ஸ்கோர் கொண்ட கெட் பாஸ்வேர்டு அதை கூப்பிட்டிருக்கிறேன், அதுவும் உங்களுக்கு பிழை. ஆனால் நீங்கள் கெட் பாஸ்வேர்டு கூப்பிடலாம், இது பப்ளிக். செட் சேவிங்ஸ் கூப்பிடலாம். இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இத்துடன் இந்த எடுத்துக்காட்டு முடிவடைகின்றது.